Kelakkiyar Siddhar நமோ நமக. இதுதாங்க Kelakkiyar Siddhar பீடம். இங்கே தான் அமைச்சிட்டு இருக்கோம். இங்கே தான் சில பிரதிஷ்டை பண்ண போகிறோம். வேலை நடந்துட்டு இருக்கு. அப்படியே ஓவரலாக உங்களுக்கு அப்படியே லைவாக காட்டிடுறேன் என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஷெட்டு மட்டும் நம்ம 2520 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம ஷெட்டு மட்டும் போட்டிருக்கோம். இங்கே தான் சிலை பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அங்கே போர் மோட்டருக்கு, அதையும் அப்படியே காட்டிடுறேன். போர் சாமி, ஓகே, தண்ணி வருது. கிட்டத்தட்ட 2 மணி நேரமாக தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் மெயின் ரோடு. ரோடு பேஸ்லேயே இடம் இங்கே அமையிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்கு ரோடு பேஸ்லேயே இருக்குது. நீங்கள் வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்படி நீங்கள் உள்ளே வருவீங்க. உள்ளே வந்து எல்லாருமே ரைட் சைடில் இப்படி உள்ளே பூந்து இங்கே வந்து உங்களுக்கு பேரிகார்டு வச்சு உள்ளே அனுப்புவோம். எல்லாரும் இப்படி உள்ளே வந்து இங்கே சித்தரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இப்படி வெளியே வந்துடலாம். இந்த இடத்துக்கு ஆஃபீஸ் ரூம் வந்துடும். இங்கே ஃபுல்லாக ஆஃபீஸ் ரூம் வந்துடும். அந்த இடத்துல.